அட சாவியக்கா, பரவாயில்லையே, பிள்ளைக்கு நல்ல நகையாக எடுத்துட்டீங்க. எப்படியும் ஒரு வேலையாக ஒரு கடமை முடிஞ்சுது. அடுத்தது என்ன வாங்கலாம்? ஐயோ ஆண்டி, சாப்பிட போகலாம், பசிக்குதுன்னு சொன்னீங்கல்ல, வாங்க எல்லாரும் நல்ல ஹோட்டலுக்காக போய் சாப்பிட்டு வருவோம். அட ஆமாம் இல்லை, மறந்தே போயிட்டேன் பாரு. சரி சரி, அப்புறம் நம்ம சாப்பிட்டுட்டே அப்புறம் பொறுமையாக வீட்டுக்கு போவோம். இல்லை சின்ன பொண்ணு, அப்படியே பிள்ளைக்கு சாரி எடுத்துடலான்னு பார்த்தேன். கல்யாணத்துக்கு அப்புறம் அதுக்கு ஒரு நாள் நடந்து வரணும். நம்ம எதுக்கு எத்தனை வேலை, ஒரே டைமாக எடுத்துகிட்டு போயிடுவோமே. அப்படியே சொல்கிறீங்க, சாரி வேறு எடுக்கணும்ல. ஆமாம்மா, அது கூட அப்புறமா எடுத்துக்கலாம் தான். ஆனால் அதுக்கு ஒரு தடவை நீங்கள் எல்லோரும் கிளம்பி வரணும். இப்போ என்ன ஆகிப்போச்சு, டைம் தான் இருக்கே. நம்ம பேசாமல் துணி கடைக்கு போய் நல்ல சாரியை, கல்யாண சாரி, அப்புறம் வேறு என்னென்ன எடுக்கணுமோ எல்லா சாரி எல்லாருக்கும் எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஆமாடி, என்ன பெரிய பெரிய மனுஷங்களாட்டம் நீங்களே பேசி முடிவு எடுத்துக்கிறீங்க. அப்புறம் நான் எதுக்கு இருக்கேன்? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கறதில்ல. இவன் என்னன்னா சாப்பிட ஹோட்டலுக்கு போகிறேங்கிறா, அவன் என்னன்னா துணி எடுக்கணுங்கிறா. என்னடி நினச்சிட்டு இருக்கிறீங்க? காசு என்ன உங்களுக்கு வானத்துல இருந்து கொட்டுது? ஐயோ பாட்டிமா, இது ரெண்டுமே முக்கியம் தானே. புது சேலை எடுக்காமல் உங்கள் பேத்திக்கு கல்யாணம் பண்ணி அனுப்பிடுவீங்களா? இல்லைன்னா பழைய சேரி கட்டி விட்டுறலாமா சொல்லுங்கள். அப்புறம் காலையிலே கிளம்பி வந்தோம், பசிக்கலையா உங்களுக்கு? பாருங்கள், சாப்பிடாதனால தான் இப்படி ப்ரெஷர்னால இப்படி கத்திட்டு கிடக்குறீங்க. சாப்பிட்டா நல்லா கூலாகி விடுவாங்கல்ல, சொல்லுங்கள். இப்படியே தேவையில்லாமல் கத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வந்து போய் சேர்ந்துருவீங்க, பார்த்துக்கோங்க. ஏண்டி உனக்கு எம்முட்டு திமிரு இருந்தால் என்ன ஹார்ட் அட்டாக் வந்து போயிடுவேன் நான் சொல்கிறேன். நீ உங்களுக்கு எம்முட்டு திமிரு இருந்தால் என்னை அடிக்க கையை ஓங்குவீங்க? ஐயோ பாட்டி, என்ன பண்ணுறீங்க? நான் போனால் போதே வயசில் பெரியவங்களாச்சே, பேசாமல் அடக்க ஒடுக்கமாக இருக்கலான்னு பார்த்தா என்னையும் அடிக்க வரீங்களா? கையை விடுறி, கையை விடுறி, வலிக்குதுடி. அடி கையை விடுறி சின்ன பொண்ணு. அடி பாவி, நீலாம் ஒரு பேத்தியா? கையை விட சொல்லுடி, வலிக்குது பாட்டிக்கு. எங்கடியவ என் மருமவ என்னடி பண்ணிட்டு இருக்கான் நின்னுட்டு? ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கியா? இல்லை இல்லத்த, சின்ன பொண்ணு விட்டுரு விட்டுரு, எங்கள் மாமியாரை விட்டுரு, கையை விட்டுரு. எல்லாரும் கம்முன்னு இருங்க. இந்த கிழவி என்னென்னலாம் பேசிகிட்டு இருக்கு, நான் என்ன அப்படி தப்பாக சொல்லிட்டேன், என்னையும் அடிக்க வருது? இதெல்லாம் இப்படி சும்மா விடக்கூடாது. ஐயோ சின்ன பொண்ணு பாவம், சின்ன பொண்ணு வயசில் பெரியவங்க இல்லையா, விட்டுரு விட்டுரு, மன்னிச்சு விட்டுரு. இன்னொரு தடவை அந்த மாதிரி பேச மாட்டாங்க, விட்டுரு. நான் சொல்கிறேன்ல, அக்கா சொன்னா கேட்பே மாட்டியா, விட்டுரு. அம்மா ஆண்டி, அம்மா ஆண்டி, விட்டுருங்க ஆண்டி, இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுருங்க ஆண்டி. போனால் போதுன்னே விடுறேன், உங்கள் ரெண்டு பேர் மூஞ்சிக்காக விடுறேன். இன்னொரு தடவை இந்த கிழவி என்னை அடிக்க வந்துச்சு, கையை உடச்சி போட்டுருவேன் பார்த்துக்கோங்க. இதான் லாஸ்ட் வார்னிங், சொல்லி வைங்க. அடி பாவி, என்னையே அடிச்சிட்டே நீ. என் மாவங்கிட்டே சொல்லி உனக்கு என்ன பண்ணுறேன்னு பாரு. போய் உன் மாமன்கிட்ட சொல்லு, எவன்கிட்ட வேணாலும் சொல்லு, ஒன்றும் என்ன பண்ண முடியாது, கழட்ட முடியாது. போய் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க போ. நான் மட்டும் உனக்கு மருமவளாக வாச்சுனா உன் இடுப்பெலும்பெல்லாம் உடச்சி பொல பொலன்னு உரிச்சு மாலையை போட்டிருப்பேம்மா. புருஷனாவது மண்ணாதுன்னு தூக்கி போட்டு உங்களை பந்தாட்டி தூக்கி வீசி எறிஞ்சிருப்பேம்மா. ஒழுங்கு மரியாதையாக இங்கேருந்து அமைதியாக போங்க, இல்லைன்னா அமைதியாக எங்கள் கூட வாங்க, இல்லைன்னா தனியாக பஸ் ஏறி வீட்டுக்கு போய் சேருங்க. பிள்ளைக்கு துணி எடுக்கணுமே, சாப்பிட வச்சு கூட்டிகிட்டு போகலான்னு பார்த்தா ஓவராக பேசிட்டு இருக்கிறீங்க.
வரட்டும், உங்கள் பையன்கிட்ட நானே நியாயத்தை சொல்கிறேன், நானே கேட்குறேன். சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு கோவப்படாதம்மா, கொஞ்சம் அமைதியாக இரு. சரி உட்காரு, முதல்ல உட்காரு, அமைதியாக உட்காரு. உட்காந்து தண்ணியை குடி ஃபஸ்ட்டு. ஏண்டி அடி வாங்கினது நானு, அவ்வளோ சமாதானப்படுத்திட்டு இருக்கிறவ. ஆ உட்காந்து கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடு. உன்னோட சந்தோஷத்துக்கு ஏற்ற மாதிரி என்னை அடிச்சு விட்டால. ஐயா அத்தை இல்லத்த, அப்படி இல்லை அத்தை, இல்லத்த, நீங்கள் முதல்ல உட்காருங்க அத்தை. நீங்கள் உட்காந்து தண்ணி குடிங்க அத்தை. நம்ம அப்புறம் எதா இருந்தாலும் பேசிக்கலாம் அத்தை. அத்தை குடிங்க அத்தை, முதல்ல தண்ணி குடிங்க அத்தை, எதா இருந்தாலும் சரியாயிரும். குடு, நானே குடிச்சிக்கிறேன். ரொம்ப தான் அக்கறை இருக்கிற மாதிரி நடிப்பா. இந்த கிழவி அப்போ கூட அடங்க மாட்டேங்குது பாரு. உதவி பண்ணுறவங்களையும் எப்படி பேசுது. சரி பாட்டி, இப்போ என்ன பண்ணுறீங்க? நீங்கள் வீட்டுக்கு போகிறீங்களா? பஸ் வச்சு ஓடுறோம், நாங்கள் போய் சாரியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறோம். அதெல்லாம் முடியாது, நானும் தான் வருவேன். எங்கெங்கே போகிறீங்களோ அங்கெல்லாம் நானும் வருவேன். ஒழுங்கு மரியாதை என்னையும் கூட்டிகிட்டு போங்க. அப்போனா வாயை மூடிட்டு கம்முன்னு வரணும். அம்மாம்மா பஸ் வருது, எல்லாம் ரெடியாக இருங்க. அட ஆண்டி, என்ன கடை இது? சோஃபாலாம் போட்டிருக்காங்க. எப்படியும் சாரியெல்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும்னு தெரியும் உங்களுக்கு. அதனால தான் கஸ்டமருக்கு சோஃபாலாம் போட்டு உட்கார வைக்கிறதுக்கு இப்படி போட்டு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் ஜூஸ் பண்ணிகிட்டு இருங்க, நான் பாட்டுக்கு அப்படியே படுத்திட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பாங்கல்ல. அட நல்ல நல்ல சாரியாக இருக்கும் போலயே. இங்கேயே நமக்கு கல்யாண சாரியை எடுத்துருவோம் அவளுக்கு. ஆமாம்மா சூப்பராக இருக்குது இந்த கடை. இருக்கும் டி இருக்கும், காசு இருந்தால் உங்களுக்கு எல்லாமே இருக்கும்.
வாங்கம்மா வாங்க, எல்லாம் உட்காருங்க. ஏன் நின்றுட்டே இருக்கீங்க? உங்களுக்காக தான் இந்த சோஃபாலாம் ரெடி பண்ணியிருக்கு, உட்காருங்க. நீங்கள் உட்காந்துக்கிட்டே கூட நான் காட்டுற சாரியெல்லாம் பார்க்கலாம்.
அத்தை கால் வலி குத்தா உட்காந்துக்கோங்க அத்தை. அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ போடி முதல்ல. இந்தாப்பா, நல்ல கல்யாணத்துக்கு கட்டுற மாதிரி சாரியாக எடுத்து போடு. விலை எவ்வளோவா இருந்தாலும் பரவாயில்ல, சரியா? ஆமாம், 1 லட்சமாக இருந்தாலும் பரவாயில்ல, அவள் கொடுத்துருவா, அவட்டியே வாங்கிக்க. எங்களுக்கு அவ்வளோ விலைக்கெல்லாம் வேணாம்ப்பா, ஒரு 5000 10,000த்தில் எடுத்து காட்டு. நல்ல கல்யாணம் சரியாக காட்டு. ம்
சரிங்கம்மா, நான் அப்படியே காட்டுறேன், நீங்கள் உட்காருங்க.
நீங்கள் இந்த பையன் பத்திரமா பார்த்துட்டு இங்கேயே உட்காருங்க, நான் போய் சூஸ் பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் சூஸ் பண்ணால் குறை சொல்கிறதுக்கு 1008 பேர் வருவாங்க. நீங்கள் உட்காருங்க சாவியக்கா. இந்தாப்பா கடைக்காரர், நான் இந்த பிள்ளை தான் கல்யாண பிள்ளை, சரிங்களா? இந்த பிள்ளைக்கு ஏற்ற மாதிரி இந்த கலருக்கு ஏற்ற மாதிரி காட்டுங்க நல்லா.
அப்படியே ஆகட்டுங்கம்மா, அப்படியே காட்டுறேன் பாருங்க. இதை பாருங்க.
இந்த கலரா? இல்லை இல்லை, மஞ்சளாக எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நீங்கள் வேறு கலர் காட்டுங்க.
சரிம்மா, நான் வேறு காட்டுறேன். இந்த கலர் பாருங்க.
பச்சையா? பச்சையும் வேணாம், எனக்கு வேறு காட்டுங்க.
இது பாருங்கம்மா, புது கலெக்ஷன், எல்லாமே கல்யாண சாரி தான். இதில் எல்லா டிசைன் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். பார்டரும் சின்னதாக தான் வரும். இந்த மாதிரி கலர்லாம் உங்களுக்கு நல்லா சூட் ஆகும். இதில் பாருங்க ஏதாவது.
இது எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஆனால் எது எடுக்கிறதுதான் தெரியலையே. பார்த்த உடனே டக்குன்னு பிடிக்கிற மாதிரி மனசுக்கு பிடிச்ச மாதிரி இன்னும் எதுவுமே என்னால் பார்க்க முடியலையே. இன்னும் வேறு ஏதாவது காட்டுங்க.
இந்த சாரி பாருங்கம்மா, உங்களுக்கு எடுப்பாக இருக்கும் உங்கள் கலருக்கும் அதுக்கும்.
வாவ், இது கூட சூப்பராக தான் இருக்குது. இதுவும் இதில் கொஞ்சம் இந்த க்ரீன் கலர் கலந்த மாதிரி வருது. எதுக்கும் இது ரெண்டையும் நான் ட்ரை பண்ணி பார்க்கட்டுமா?
கண்டிப்பாங்கம்மா, நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
எடுப்போம் எடுப்போம், எடுக்காமல் எங்கே போயிட போகிறோம் கடைக்காரரே. உங்கள் கடைக்கு தான் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், எடுத்துகிட்டு தான் போவோம், கவலைப்படாதீங்க. நான் ட்ரை பண்ணிட்டு வரேன், வெயிட் பண்ணுங்க.
வாவ், இந்த கலர் உனக்கு சூப்பராக இருக்குதுடி. நீ இந்த சாரியை எடுத்துக்கோ. பரவாயில்லையே, இந்த கலர் கூட நல்லா தான் இருக்கு. கடைக்காரர் எவ்வளோப்பா இந்த சாரி?
இந்த சாரி ஆனால் 10,000க்குள்ளே வராதுங்கம்மா, இது 15,000 வரும். உங்களுக்கு ஓகேவா?
என்னது 15,000மா? 15,000க்கு சாரி எடுத்து கட்டுறாலும் உங்களுக்கு இவங்க ரேஞ்சு கிடையாது. கம்மியாக எடுத்து காட்டுங்க. அவ்வளோ பணத்துக்கு நாங்கள் எங்கே போகிறது? ஆனால் எனக்கு இந்த சாரி தான் பிடிச்சிருக்கேம்மா. பிடிச்சதை நீ எடுமா, நான் பார்த்துக்கிறேன் யார் வந்தாலும். அப்போ அவகிட்டே மீதி 5000 காசு வாங்கிட்டு எடுத்துட்டு வாங்க. சாரி அக்கா, உங்கள் மாமியார் கொஞ்சம் கம்மின்னு இருக்க சொல்லுங்கள். அப்புறம் எனக்கு கோவம் வந்துச்சுன்னா கடன் கூட பார்க்க மாட்டேன், தூக்கி அடிச்சிருவோம் பார்த்துக்கோங்க. சரி பிள்ளை, நீ இந்த இன்னொரு பச்சை ஒன்று பார்த்த பற்றியா கலந்த மாதிரி அதை போய் கட்டிட்டு வா, அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ம் சரி ஆண்டி. அட அட அட, நம்ம பிள்ளைக்கு எந்த கலர் போட்டாலும் நல்லா இருக்கு. அப்போ கடைக்காரர, இது எவ்வளோ சொல்ல போகிற?
இது நீங்கள் கேட்ட மாதிரியே 10,000 ரூபா தான்மா கரெக்டாக. இந்த சாரி 10,000. ஆனால் இதுக்கு முன்னாடி நீங்கள் எடுத்தது 15,000. பார்த்துக்கோங்க.
அட சொல்லு பிள்ளை, இது உனக்கு பிடிச்சிருக்கா? உனக்கு பிடிக்கணுமா இல்லை உன் வீட்டுக்காருக்கு பிடிக்கணுமா? ஃபோட்டோ எடுத்து அனுப்பி கேட்டுருவோமா? நல்லா பழக்கமடி, கல்யாணத்துக்கு முன்னாடியே இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருந்தா நல்லா இருக்குமா? சாரியெல்லாம் நம்ம தான் பார்த்து எடுக்கணும். அவங்க கிட்ட என்னத்தை கேட்டுட்டு இருக்கிறவ? அட அது கிடக்குது, கத்திட்டு போது விடு. நீ சொல்லு, உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா? அட வாய் திறந்து சொல்லு பிள்ளை, உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா? உனக்கு எது வேணும்? அம்மா எனக்கு வந்து இதுவும் பிடிச்சிருக்கு அதுவும் பிடிச்சிருக்கு. அப்படியே சொல்கிறேன். சரி சரி, இது இப்போ எப்படி சமாளிக்கிறேன்னு பாரு. உனக்கு என்ன ரெண்டு வேணும் அவ்வளோதானே, நான் வாங்கி கொடுக்குற, கவலையப்படாத. இங்கே பாருங்க சாவிக்கா, கல்யாணத்துக்கு ஒரு சாரி கட்டுறா ஓகே, நிச்சயதார்த்தத்துக்கு ஒரு சாரி வேணும்ல. அதுக்கு புது புடவை கட்டாமல் பழைய புடவையை கட்டி உட்கார வைக்க போகிறீங்க. அப்புறம் பார்க்குறவங்களாம் கேட்குறவங்களாம் என்ன நினைப்பாங்க? நிச்சயத்துக்கு ஒரு புது புடவை கட்டியே ஆகணும், புரியுதுங்களா? அதனால் நிச்சயத்துக்கு இதை எடுத்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி ஒன்று பார்த்தோம் பார்த்தீங்களா, அதை கல்யாணத்துக்கு வச்சுப்போம். என்ன நான் சொல்கிறது? நீ சொல்கிறது கரெக்டு தான் பிள்ளை. ஆனால் வந்து நிச்சயத்துக்கு ஆமாம் சாரி வேணும் தான். சரி, உங்கள் அப்பா தான் என்ன சொல்லுவாருன்னு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினச்சதுக்கப்புறம் அப்பா கிட்டே கேட்டால் என்ன, ஆட்டுக்கிட்டே கேட்டால் என்ன? நீங்கள் தான் முடிவு பண்ணணும். எதுக்கும் அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டுமா? அம்மா அதெல்லாம் நான் அப்பா கிட்ட ஆல்ரெடி கேட்டுட்டேன். நீ கடைக்கு போய் உனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துட்டு வாமான்னு சொல்லிட்டாரு. காசு எவ்வளோனாலும் பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அட போடபடி. அட அப்புறம் என்ன சாவியக்கா, பிள்ளையா ஆல்ரெடி அப்பாட்ட பேசியிருக்குது. அப்பாவே பிடிச்ச மாதிரி எல்லாத்தையும் எடுத்துக்கன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் என்ன விலையை பற்றி கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? ஒரு 5000 ரூபாய் சேர்த்தி போகிறதுக்கு இவ்வளோ வச்சுக்கிறீங்க? அட சண்டால பாவீங்களா, இவ்வளோ விலை போட்டு இதுங்களே முடிவு எடுக்குதுங்களே. ஏன்டி 5000 5000 ரூபாய் ரெண்டு புடவை எடுத்தா ஆகாதா? அது பேசாத காதுலேயே வாங்கிக்காதீங்க, நீங்கள் சொல்லுங்கள். அவரே சொல்லிட்டாருன்னா அப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ரெண்டு சாரியும் எடுத்துப்போம். பில்லை போடுப்பா. இந்தாப்பா கிடக்கறேன். முன்ன பிள்ளை கட்டிட்டு வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த சாரியும் இந்த பச்சையும் ரெண்டையும் சேர்த்து பில்லை போடுங்க. அப்புறம் ரெண்டு சாரி எடுத்துருக்கோம்ல, ஆஃபர் பண்ணி ஏதாவது கம்மி பண்ணி கொடுங்க. அதே விலையை கொடுத்தீங்கன்னா நாங்கள் வாங்க மாட்டோமா?
சரிங்கம்மா, ரெண்டு சேரி எடுத்திருக்கீங்க, அதனால் நான் ஒரு 300 ரூவா கம்மி பண்ணி கொடுக்குறேன். ரெண்டு சேரிக்கும் சேர்த்து 300 ரூவா கம்மி பண்ணி கொடுங்க.
ம், அப்புறம் என்ன சாவிக்கா, 300 ரூவா கம்மியாக இருக்குது, போதும்ல? உங்கள் மாமியாருக்கு அது நேரம் ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்கும். போகிற வழியில் பேசாமல் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு போயிடுவோம். காமெடி பண்ணாதீங்க ஆண்டி. அப்பாடா, பிள்ளைக்கு இப்போ தான் சிரிப்பே வருது முகத்தில். போதும் போதும், வாயை மூடுங்க, ஈ உள்ள போயிட போகுது. இருக்குடி, உனக்கு ஒரு நாள் வைக்கிறேன்டி வேட்டு. சரி சரி, வந்த வேலை முடிஞ்சுது. முதல்ல சட்டுப்புட்டுன்னு கிளம்புவோம். இப்பயாவது ஒரு நல்ல ஹோட்டல் கடையை பார்த்து சாப்பிட்டு போவோம். ஆமாம் ஆண்டி, சாப்பிட்டே ஆகணும். எனக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. பார்த்துக்கோங்க, பிள்ளைக்கே ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சாமா. சரி சரி, கிளம்புங்க எல்லாரும். இந்தாப்பா, நீ கொஞ்சம் சீக்கிரமாக பில்லை போட்டு கொடுங்க, நாங்கள் கிளம்புறோம்.
சரிங்கம்மா, அப்படியே ஆகட்டும்.